Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மகாநதி சீரியல் வந்து சண்டே ஸ்பெஷலாகும் five to six thirty P M வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன, ப்ரொமோவில் வந்தது மட்டும்தான் அந்த சண்டே வருமா அப்படின்றது. ஏன்னா ப்ரொமோவில் வந்தது மட்டும்தான் அந்த மூணு பிக்சர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது விஜய், க யமுனா அந்த நிவின், இவங்களோட மூணு கான்செப்ட் மட்டும்தான் சண்டே ஸ்பெஷலில் வருமா, வேறு எதுவும் கான்செப்ட் வராதா? யமுனா கால் பண்ணி விஜய் மாட்டுவாரா இல்லையா, அந்த அந்த பர்டிகுலர் ட்ராக் மட்டும்தான் சண்டே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் வருங்க. அதுக்கு அடுத்த, அதாவது விஜய் மாட்ட மாட்டாருன்னு ஒரு ட்ராக் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ அதுவும் வந்து கண்டினியூஷன் ஆகும். பட் அந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் வந்து எதை எதை கவர் பண்ண முடியுன்றதை அந்தளவுக்கு கரெக்டாக சொல்ல முடியாதுங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்னென்னு. பட் விஜயோட திட்டம் வந்து அந்த சண்டே வருமான்றது கொஞ்சம் டவுட்டு தாங்க. சண்டே வந்ததுன்னா அதுவும் ரெண்டு ட்ராக்காக போகும். அதாவது யமுனா ட்ராக்கும் போகும், விஜயோட அவருடைய திட்டமும் போகும். ஸோ இந்த ஒன்றரை மணி நேரம் வந்து ஆக்சுவலாக டிவியில் மட்டும்தான் டெலிகாஸ்ட் ஆகுமா, ஹாட் ஸ்டாரில் டெலிகாஸ்ட் ஆகுமா ஆகாதான்ற டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாட் ஸ்டாரில் வந்து கம்பல்சரி, ஏன்னா சீரியல் அப்படின்னும் போதும் அவங்க மார்னிங் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க சிக்ஸ் ஓ கிளாக்கு. அதே மாதிரி இது வந்து ஹாட் ஸ்டார்லேயே ஃப்ரீயாக வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுங்க. ஒன்றரை மணி நேரம் ஹாட் ஸ்டார் கம்பல்சரி வந்து நம்மளுடைய மகாநதி ஸ்பெஷல் வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து சண்டே அன்றைக்கே மார்னிங் வந்துடும். ஸோ ஹாட் ஸ்டாரில் பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். பட்டு நீங்கள் டிவியில் அவசியம் பாருங்கள். Because Sunday வந்து ஸ்பெஷல் ஷோன்றதுனால அது டிஆர்பி ரேட்டிங்கில் கவுண்ட் வராமல் இருந்தாலும் ஸோ ஸ்பெஷல் ட்ராக்குன்னும் போது கண்டிப்பாக டிவிலையும் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். மீடியாவில் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் சீரியல் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகும். ஓகேங்களா? பட் ஹாட்ஸ்டாரில் பார்க்குறவங்க கம்பல்சரி ஹாட்ஸ்டார்லேயும் பார்க்கலாம். ஏன்னா ஈகராக வெயிட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஹாட்ஸ்டாரில் முன்னாடியே பாருங்கள். என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்புறவங்க ஹாட்ஸ்டாரில் பார்த்துட்டு டிவிலையும் வந்து பாருங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே என்ஜாய்மெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வரேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.